வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல பிரெட்டு வச்சு ப்ரெட்டும் பொரியும் வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த கப்பால் 2 கப்பு போல் நான் பொரி எடுத்திருக்கேன். பொரியை வந்து லைட்டாக நம்ம சூட் பண்ணிக்கலாம். சூடாயிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாம். ஆறட்டும். இப்போ அதே கடாயில் நம்ம எந்த அளவுக்கு இது எடுத்துருக்கோம், 2 கப்பு வந்து பொரி எடுத்திருக்கோம். அதே மாதிரிக்கு 1 கப்பு போல் வெல்லம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ, அந்த இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மட்டும் தண்ணி விட்டு இது வந்து கரைஞ்சால் போதும், பாவு பதம்லாம் தேவையில்லை. இப்போது வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ணிட்டோம். இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போது நம்ம 2 பிரெட் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ப்ரெட்டை பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். அதையும் வந்து இந்த பொடி இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டையும் கலந்து விட்டுக்கலாம். இதோடு சேர்த்து நம்ம 50 கிராம் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் ஒரு 1/4 ஸ்பூன் போல் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு தேங்காய் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு நம்ம வெல்லம் கரைய வச்சுருக்கோம் இல்லையா, அதை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு எல்லா பக்கமும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கெட்டிமாயிடுச்சுன்னா பத்தலைன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் தொள தொளன்னு இருக்கணும் அந்த மாதிரி. இப்போ நமக்கு கொஞ்சம் கெட்டியமாக இருக்குது. நம்ம ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பணியார சட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம பணியாரம் ஊற்றுற அளவுக்கு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கெட்டியமாக எடுத்து வச்சுக்கோங்க. நெய் ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கொல்லியும் கொஞ்சம் கொஞ்சம் போல் ஸ்டவ்வை மீடியமாகவே வச்சுங்க, ரொம்ப ஜாஸ்தியாக வச்சிடக்கூடாது. நம்ம பிரெட்டு பொறி வச்சு தான் செய்கிறோம், கீழே சீக்கிரம் அது கருப்பாயிடும். அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் திருப்பணும். இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோன்னே ஒட்டாமல் வரும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒட்டாது.
இப்போ கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சு, வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பொறுமையாக தான் எடுக்கணும். நம்ம ப்ரெட்டு இதெல்லாம் பொரியெல்லாம் போட்டுக்கனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டக்குன்னு நம்மளால் திருப்ப முடியாது, ஒட்டிட்டு வந்துடும். எவ்வளோ தான் நெய் ஊற்றினாலும் அது அப்படியே டக்குன்னு இழுத்துடும் இல்லையா? அதனால் கொஞ்சம் சமையலில் கொஞ்சம் பொறுமை ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பிரெட் வச்சு பணியாரம் செஞ்சு முடிச்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்களும் சாயந்தரத்தை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்க. பெல் பட்டன் அமைக்க ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.